பனித்துளிகள் ஜூலை இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கொடுக்கப்பட்ட தலைப்பு எதையும் சாதிக்கலாம். கொடுக்கப்பட்ட வசனம் மத்தேயு பதினேழு இருபது. உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராதென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஜெசிகா சாக்ஸ் என்ற பெண்மணி கைகள் இல்லாம பிறந்தாங்களாம். தேவன் ஒருவர் போதும் என்று அறிந்து ஜெசிகா அவரை விசுவாசித்து உறுதியா பற்றி கொண்டு தான் எதையும் சாதிக்க ஆண்டவர் வழிநடத்துவார் என்றும் அதிசயத்தை தன் வாழ்க்கையில நடப்பிப்பார் என்றும் உறுதியோடு இளம் வயதிலேயே செயல்பட்டாங்களாம். கடவுள் தன்னை உலகிற்கு கைகள் இல்லாம நிலையில அனுப்புவதற்கு ஒரு திட்டம் இருக்கும் என்றும் நம்பினாங்க. கைகள் இல்லாம விமானத்தை ஓட்டிய முதல் பெண்மணி அவர்தான். தான் கால்களினால விமான ஓட்டி சாதனை படைக்க வேண்டும் என்று விடாமுயற்சியோடு விசுவாசத்தோடும் மூன்று ஆண்டுகள் பயிற்சி பெற்று அக்டோபர் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி எட்டுல பைலட் லைசன்ஸ் பெற்ற முதல் பெண்மணி ஆனார். நீச்சல், கார் ஓட்டுதல் மட்டும் இல்லாம கராத்தேவில கருப்பு பெல்ட் போன்ற பல பட்டங்களையும் காலால் செய்தே பெற்றிருக்கிறாங்களாம். தனக்கு தேவையான அனைத்தையும் யாருடைய உதவியும் இல்லாம தானே செய்து கொள்ளுவாங்களாம். அவர் இன்றைக்கு டிசபிலிட்டி டஸ் not inability, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, தேவ விசுவாசத்தால் எதையும் சாதிக்கலாம் என்று சொல்றாங்க. அவங்க கின்னஸ் உலக சாதனையாளரும் கூட. ஆண்டவராகிய இயேசுவின் மேல விசுவாசம் வைத்தால் நாம் எதையும் சாதிக்க முடியும் என்பதையும் நம் வாழ்க்கையிலையும் அநேகருடைய வாழ்க்கையிலும் பார்த்தும் கேட்டும் வருகிறோம். நம் மீது நம்பிக்கை வைக்கிறோம். அதைவிட மேலான நம்பிக்கைய நம்மை இந்த உலகத்திற்கு பரிசாக தந்த தேவனிடத்திலும் அன்பு வைக்க வேண்டும், விசுவாசம் வைக்க வேண்டும். நம்மால் எந்த காரியத்தையும் சாதிக்க முடியும். எந்த நிலைமையில இருந்தாலும் சாதிக்கலாம். யாரெல்லாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்களோ அங்கே அதிசயத்தை கண்டாங்க. யாரெல்லாம் அவர் மீது விசுவாசம் வைத்தார்களோ அவங்க அதிசயத்தை நடப்பித்தாங்க. உதாரணமா, இயேசு கல்லறையை திறவுங்கள் என்று லாசரு மரித்த போது சொன்னார். அப்படியே செய்தாங்க. மரித்து நான்கு நாட்கள் ஆன போதும் கூட லாசரு உயிரோட எழும்பி வந்தாரு. பேதுரு இயேசு நாமத்தினால தேவாலயத்தின் வாசல்ல பிச்சை கேட்டிருந்த ஒரு முடவனிடம் எழுந்து நட என்று சொன்னார். முடவன் உடனே எழுந்து நடந்தான். நாம யாராக இருந்தாலும் எப்படி படைக்கப்பட்டிருந்தாலும் தேவனை நம்பி செயல்படும் போது தேவன் நம்மில கிரியை செய்து வரலாம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் அல்லவா? ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். எபிரேயர் பதினொன்று ஆறு சொல்கிறது. தேவனை விசுவாசிப்பீர்களா?